விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
துப்பாக்கி திரைப்பட பாடல். துப்பாக்கி என்று சொல்லும் பொழுது நாங்க அமெரிக்கா பக்கம் போயிட்டு வரலாம்.
என்னடா ஆமாம் ஆமாம் ம்
அங்கே தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது, பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்ப பயத்துல பொது வழியில வந்து பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் தயக்கம் தானே.
ம் தயக்கம் தானே. மற்றது நீங்க சொன்னது போன்று அந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான நேரத்தில் அவருடைய காது காயத்துக்குள்ளானது என்ன, காதில் தான் பட்டது.
ம்
ஆனா அந்த துப்பாக்கி சூடு நடத்தியவர் எந்த ஒரு பின்புலத்தையும் கொண்டவர் கிடையாது, இயல்பா நடத்தியிருக்கிறார். என்னடா யாருமே
ம் ஒரு சிறுவன் என்னத்துக்கு நடந்துனே தெரியாது, அப்புறம் அவரை சுட்டு கொண்டார்கள்.
ம்
இது இப்படி இருக்க இனி ஓ அவரை சுட்டுக் கொண்டார்கள்.
சுட்டு கொள்ளையில அவர் அவரை சுட்டு கொண்டார்கள். ஆமா ஆமா ஆமாம்.
மற்றது அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் துப்பாக்கி சுட்டு பிரயோகம் அடிக்கடி. இது அரசியல்ல சாதாரண விஷயம், சகஜமா பாண்ட மாதிரி அங்க துப்பாக்கி சுட்டு சம்பவத்துக்கெல்லாம் குறைவில்லை.
ம் ம் ஏனண்டா எல்லாருமே கையில அநேகமா எல்லாருமே இல்லை அநேகமானவர்கள் வைத்திருக்கிறார்கள், லைசன்ஸோடு வைத்திருக்கிறார்கள்.
ஓ
இப்படி இருக்கும்போது அந்த அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பிறகு, அதாவது காது காயப்பட்ட பிறகு முதல் முறையாக பொது வழியில் பேசுவதற்காக வெளியில் வந்தார் டொனால்ட் ட்ரம்ப். அப்போ அவர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யத்தானே வேணும்.
ம் ஓ கண்டிப்பாக
அப்ப அவர் பேசும்போது அவரை சுத்தி கண்ணாடியினால் வளையம் போன்று உருவாக்கப்பட்டு, அதாவது புல்லட் ப்ரூஃப்,
அந்த புல்லட்டு பாயாத மாதிரி இருக்கும் தானே எல்லாம்.
துப்பாக்கி தோட்டாக்கள் பாயாது.
ஓ இப்ப நம்மவர்கள்லாம் சில பேர்லாம் உள்ளுக்கெல்லாம் போட்டு கொண்டு வருவாங்க, தெரியுதானே உங்களுக்கு?
அதுவும் இருக்குதானே, அதுவும் அந்த பாதுகாப்பும் இருக்குதான். ஆனா இது வந்து கண்ணாடியினால் உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு வளையம்.
ம்
அதுல வந்து என்னென்றால் புல்லட் ப்ரூஃபாக இருக்கும். அது அந்த புல்லட்டுகள் வந்து இப்படி அந்த துப்பாக்கி தோட்டாக்கள் அதை தாண்டி வந்து தாக்காது. அப்படியான ஒரு கண்ணாடி சூழ்ந்த அந்த அந்த இடத்துக்குள் இருந்து பேசி கொண்டிருக்கும் போது திடீரென்று இவருக்கு இயலாம போயிட்டது, மூச்செடுக்க முடியாம போயிட்டது.
ம் ம்
டக்குண்டு இவர் மைக்லேயே சொல்லிட்டார் எனக்கு இயலாம இருக்குண்டு. அது பிறகு வந்து அவருக்கு முதலுதவி வழங்கினார்கள்.
பார்த்தீங்களா?
அதன் பிறகு அவர் திரும்ப சொல்லிட்டு போனார் எப்படின்னா, இங்க சரியான வெப்பமா இருக்கு, இயலாம இருக்கு என்று சொன்னார் சொன்னார் அங்க இருந்தவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் கவலை அடைந்தார் கவலை அடைந்தார்கள் சிரிக்கையில கவலை அடைந்தார்கள்.
ம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க. இல்ல கவலை அடைஞ்சாங்க.
கவலையா அவருடைய உரையை கேட்க வந்தோம், பேச முடியலையே என்று.
அதுதானே என்ன.
ம்
சரி, அங்க இப்ப அமெரிக்கால சூடு பிடிச்சிருக்கு.
ம்
ஆனா தொடர்ந்தும் முன்னணியில கமலா ஹாரிஸ் தான் இருக்கிறாங்க, காணப்படுறாங்க.
ம் சரி, இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொன்னால் பிரம்மாண்டம் மிகப்பெரியது, எல்லாரையும் அதிசயிக்கத்தக்கது.
பார்க்கலாம் என்ன. ம் ம்
இப்படி நாங்கள் உச்சரிக்கிற நேரத்தில் சில பல விடயங்களை சொல்லுவோம். இலங்கையில கூட இலங்கையில நிர்மாணிக்கப்பட்ட இந்த இந்த நெலும் குழுன்னு என்று சொல்லப்படுகின்ற லோட்டஸ் டவர் கூட என்ன தென்னாசியாவை திரும்பி பார்க்க வைத்த உயரமான ஒரு கட்டிடம் தானே, என்ன கோபுரம் தானே.
ம் ஆமா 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 ஆமா. எனவே அமெரிக்காவில் இப்ப பிரம்மாண்டமான தொண்ணூறு அடி உயர அனுமன் வெண்கல சிலை ஒன்று திறந்து வச்சிருக்காங்கனாவா.
ம்
இப்ப மூன்றாம் இடத்துல இதை பிடிச்சிருக்குது. ம் அமெரிக்கா எந்த மாநிலம் அப்படின்னு சொன்னா டெக்சஸ் மாநிலத்துல இந்த சிலையை திறந்து வச்சிருக்காங்க.
ம்
இந்தியாவுக்கு அடுத்ததாக இந்த சிலை இந்தியாவுக்கு வெளியே நிறுவப்பட்டுள்ள மிக உயரமான அனுமன் சிலை மற்றும் அமெரிக்காவில் மூன்றாவது உயரமான சிலை என்றும் சொல்லப்படுகிறது.
சரி, இப்போ உலகத்திலேயே மிகவும் பெரிய வைரம், அதாவது உலகின் மிக பெரிய இரண்டாவது வைரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது பொஸ்வானால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, தென்னாப்பிரிக்காவில்.
என்னடா இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இதனுடைய பாரம், இதனுடைய பெருமதி இவற்றை பற்றியெல்லாம் அதிகம் பேசப்படுகிறது.
ம்
இது எப்படின்னு சொன்னால், இதனுடைய விலை தெரிந்தால் நீங்கள் வாங்க தயாரா?
ம்
தெரியா? சொல்லுங்க.
சொல்லுங்களேன் பாப்போம்.
விலையை தெரிந்தால் வாங்க தயாரா?
இல்லப்பா, அவ்வளத்துக்கெல்லாம் வசதி இல்லை எங்களுக்கு.
ஏன்
எனக்கு உலகிலேயே பெரிய வைரம் என்று சொல்லும் பொழுது கொஞ்ச இரண்டாவது பெரிய வைரம் என்று சொல்லும் பொழுது என்ன கொஞ்ச நெஞ்ச விலையா சொல்ல போறீங்க, குறைஞ்ச விலையா சொல்ல போறீங்க?
இரண்டாவது பெரிய வைரம் விலை இன்னும் அறிவிக்கப்படவில்லையா?
ஓ, மிகப்பெரிய ஒரு வைரம் தான்.
சரி, ஆமாம் ஆமாம். என்னடா இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூற்று ரெண்டு கேரட் வைரம் இது.
தொண்ணூற்றி ரெண்டு கேரட். ம்,
நாங்கள் வாங்க ரெடியானா எவ்வளோன்னு கேட்கலாம். கேட்போமா எவ்வளோ வேண்டு, என்ன விலைக்கு தருவீங்கன்னு கேட்போமா?
அதான் என்ன கேட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஏலத்தில் விடுறாங்களான்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட மூவாயிரத்தி நூற்று ஒரு க நூற்று ஆறு கரட்டு கல்லினம் அந்த வைரத்துக்கு பிறகு இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய வைரமாக காணப்படுகிறது.
ம்
எல்லாம் தென்னாப்பிரிக்காலாம் காணப்படுது என்ன?
ம் அதான். ஓ, இரண்டாவது பெரிய வைரம் அதான் இது. சரி, முதலாவது பெருசு வேண்டாம் எங்களுக்கு, ரெண்டாவது பெருசை வாங்க ட்ரை பண்ணுவோமா?
ம், ஓகே ஓகே.
ஓகே, ரெடியா?
இந்த இந்தோனேஷியா பக்கம் போயிட்டு வரணுவா?
ஓகே.
அங்க வந்து பாத்திரம் கழுவி கொண்டு வந்த ஒரு பெண்ணை முதல்ல பிடிச்சிருக்கு. வாவி வாலி என்ற ஒரு ஆற்றில் பாத்திரம் கழுவி கொண்டு வந்த பெண்ணு முதலை ஒன்று நீருக்குள்ள அப்படியே எடுத்துக்கொண்டு போயிருக்கு.
ம் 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 ம்
பக்கத்துல ஒரு வந்தவர் ஒருத்தர் பார்த்துருக்காரு, என்ன கால் ஒன்று மிதக்குது அப்படின்னு சொல்லி யாரும் நீச்சல் ஆடுறாங்க போல இருக்கு, நீ நீந்துறாங்க போல இருக்குன்னு விட்டுட்டாங்க.
ம் ம்
அதுக்கு அப்புறம் பார்த்தா முதல்ல இழுத்து கொண்டு போயிருக்கு. பிறகு பெண்ணை உயிரோட மீட்க முடியவில்லை, சடலமாகத்தான் மீட்டிருந்தாங்க.
ம் முதலை பிடிச்சா என்ன செய்யும்னு தெரியும் தானே? அதான் கவனமா இருக்கணும்.
ம்
இங்கே முதலைகள் இருக்கு, கவனமாக இருங்கள் என்று போர்டு வைக்கப்பட்டிருந்தா கவனமா இருக்கணும். என்ன தெரிந்து தானே போர்டை வச்சிருக்கிறாங்க.
ம் அதுதான் அதுதான்.
அண்டை கூட கிட்டடியில கூட நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்.
வெள்ளவத்தை இந்த கடற்கரை வீதி பக்கமெல்லாம் முதலையோட நடமாட்டம் முதல் அதிகமாக இருந்தது.
ஓ நடமாட்டம் பண்ண வெளியில நடந்து தெரியாது, வெளியில நடந்து.
இப்போ எப்படின்னு தெரியல. ஆ இல்லை இல்லை, அந்த ரயில்வே ட்ரக்கோட எல்லாம் வந்திருந்தா.
ஓ, அப்படி வர வர ஆரம்பிச்சிருச்சா?
ஓ ஓ, அதைத்தான் நான் சொல்றேன்,
அப்ப அந்த பக்கமே போக கூடாது.
அதைத்தானே சொல்றேன் நான்.
அது முதல்ல தானே, அது முதலையா?
முதல்ல முதல்ல
ஓகே சரி. அப்ப இந்த நான் கிட்டடியில் ஒரு இடத்து ஆ அப்ப அதுவும் சேர்ந்து வாக்கிங் போதா?
அதில் நிறைய பேர் நடப்பாங்க, வாக்கிங் போவாங்க, கவனமா இருக்கணும்.
கவனமா இருங்கள், கடலுக்குள்ளேயும் தெரியுதுன்னு கேள்விப்பட்டோம், பிறகு பிடிச்சிட்டாங்களாம்னு சொல்லப்படுகிறது.
ம் ஓ
சரி, இந்த மற்றது இந்த கிட்டடியில் நான் இந்த பத்திரம் உள்ள பக்கம் போயிருந்தேன்.
ம்
அங்கே போனால் அங்கே ஆற அமர அமர்ந்திருந்து சும்மா ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. பக்கத்திலே போர்டு வைக்கப்பட்டிருக்கு, முதலைகள் இருக்கு கவனம் என்று.
ம்
ஆனால் இவர்கள் அதை கவனிக்காமல் இருக்கிறாங்க.
ம் கணக்கெடுக்கல. ஓகே.
பாருங்க, நீங்க இந்த கதையை சொல்ல இதான் ஞாபகம் வருது.
ம்
அப்பவே நினைச்சிட்டு பக்கத்துல இருந்தவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், பாருங்களேன் முதலைகள் கவனம் என்று போர்டு வச்சிருக்கிறாங்க, ஆனா அதை கொஞ்சம் கூட கணக்கெடுக்கிறாங்களா? போர்டுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாங்க.
ம் கணக்கெடுக்காம இருக்கிறாங்க.
ஆ.